அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருக்கும் கண்ணதாசனின் சகோதரி மகன் கலைவாணன் என்பவர் தஞ்சாவூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் அருகே உள்ள நெய்குணம் பகுதியைச் சேர்ந்த கலைவாணன் இன்று காலை மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் கலைவாணனின் உடலை கைப்பற்றிய பிரேத பரிசோதனைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆளும் கட்சி எம்எல்ஏவின் சகோதரி மகன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தற்போது தஞ்சாவூர் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.